வெளியில் வந்து பார்த்திங்கன்னா 27 இருக்குதுங்க. அங்கேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 இருந்ததுல்ல, இங்கே 27. இப்போ நம்ம வந்து வில்லேஜுக்குள்ளே போக போகிறோம். அல் அயன் வில்லேஜ், ஓகேங்களா? வில்லேஜ் போயிட்டு தான் அங்கே தான் வந்து உங்களுக்கு ரோஸ் கார்டன்லாம் இருக்கும். வில்லேஜுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிறதுக்குள்ளார சில கைட்லைன்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். ஆமாம், இதோட வீடு எண்டு. இங்கெல்லாம் வீடுகள் நிறையா இருக்குங்க. வில்லேஜுங்க, சூப்பரான வில்லேஜுங்க, செமையான வில்லேஜ். ஓகேங்களா? எப்படி கீழே பாருங்களேன், கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அழகாக க்ரீனிஷாக செடிகள்லாம் இருக்குன்னு. மாதுளை செடி, அதுக்கப்புறம் ரோஜா செடி எல்லாம் இருக்கும். தெரியுதுங்களா? மாதுளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மந்தில் சீசனுங்க. நல்லா பழமாக காய்ச்சி தொங்கும். வாட்டர் பாருங்களேன், எந்த அளவுக்கு வாட்டர் வந்து அழகாக வந்து செடிக்கெல்லாம் வந்து பாய்ச்சுறாங்கன்னு தெரியுதுங்களா? அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பயிரிட்டுருக்குறாங்க. ரோஜா, மாதுளம்பழம் இதெல்லாம் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை தேக்கி வச்சுருக்குறாங்க. அந்த க்ரீனிஷாக பார்த்தா தெரியுது. தோட்டம் தெரியுதுங்களா? ஓகேங்களா? ரோஸ்லாம் அழகாக blossom ஆகிருக்கு, பூத்துருக்கு. ஓகேங்களா? நான் பார்த்தோன்னே இது கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும், மேகம் மிதக்குது.
வெயிலாச்சு. அங்கே இன்னும் இதாகல எல்லாமே.
அப்படியே இறங்கி போகணுங்க. நான் போகிறேன், குடுகுடுன்னு இறங்கி பள்ளம் மட்டும் இருக்குது. இதெல்லாம் ஓல்டு வில்லேஜுங்க. நல்ல வெயில், ஆனால் வந்து குளிருது. குளிருதுன்னு சொல்ல முடியாது, it's okay. 27 நல்லா என் வில்லேஜுக்குள்ளே தான் போகிறோம். மாதுளம்பழம் மரம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சிம்பிள் வச்சுருக்காங்க பாருங்களேன். சிம்பிள் போட்டிருக்காங்களா, அது வழியாக போகணும். அதுக்கு தான் சிம்பிள் போட்டிருக்காங்க.
கூலிங்காக இருக்குல்ல நல்லா இந்த இடம்.
ம், ஆமாம்,
கல்லில் கட்டினோடனே அதான் அந்த காலத்தில் கல்லில் வச்சு கட்டி வீடுகள்லாம் பண்ணுவாங்க.
எஸ்.
அந்த காலத்தில் ஏசி இல்லாமல் இருக்கிறதுக்கு ரீசன் அதான்.
ம் ம் பா, வெயில் வந்துருச்சு. இங்கே தான் தோட்டம்லாம் பார்க்கலாம் நம்ம. வாங்க, உங்களுக்கு தோட்டம் காட்டுறேன்.
நம்ம காரை எங்கேப்பா பார்க் பண்ணியிருந்தோம்?
நம்மள அது அங்கே நிப்பாட்டணும். அதான் ஹோட்டல் அது.
எது?
அதான் சாமா ஹோட்டல் அங்கே போய்.
இல்லை இல்லை, இப்போ காரை பார்க் பண்ணது வேறு இடம். நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து தங்கியிருந்தோம்ல, அந்த ஹோட்டல் அதுதான், சாமா ஹோட்டல். அங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு அங்கே இருக்க வில்லேஜ் வழியாக நடந்து வந்தோம். இப்போ இது ஈஸி, இப்படியே இங்கேயே. அது வந்து இந்த ட்ரெக்கிங் போகிறீங்கன்னு, ட்ரெக்கிங் போகிறவங்களாம் அந்த வழியாக வரலாம். ட்ரெக்கிங் போகிறவங்களாம் அப்படியே அந்த வழியாக வந்து பார்க்கலாம். இது வந்து ஜாலியாக வந்து ஈஸியாக காரை ஸ்டாப் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வரலாம். தெரியுதா உங்களுக்கு ரோஜா தோட்டம்? தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, மாதுளம்பூ, மாதுளம்பூ.
மாதுளம்பூவா? மாதுளம்பூ அது. ஓகே ஓகே.
செப்டம்பர் மாதம் அது பூக்கும்.
மாதுளம் காயெல்லாம்.
காயாக வந்து செப்டம்பர், ஆகஸ்ட் செப்டம்பர் தான் இதெல்லாம்.
Okay okay okay.
நீங்கள் மாதுளம்பழம்லாம் வந்து பார்க்கணும், காய்ச்சிருக்கிறது பார்க்கணுன்னா அதனுடைய சீசன் வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் வாங்க, சூப்பராக காய்ச்சிருக்கும். ரோஸ் பார்க்கணுன்னா this is the perfect time. ஓகேங்களா? ஐயோ வாசம் தாங்க முடியலைங்க. சி தெரியுதுங்களா? இதான் ரோஜா தோட்டம். மலர்களே மலர்களே என்ன, ஓ வாசனை பாருங்களேன், செம்மையாக இருக்குது. பட் வெயில் தாங்காமல் தண்ணி விடலை போல், காஞ்ச மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ரோஜா தோட்டம். இது ஃபுல்லுமே ரோஜா தோட்டம் தாங்க. ஓகேங்களா? ரோஜா பயிரிட்டுருக்காங்களா? அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழ மரம், மாதுளம் செடி. இது வந்து அந்தாண்ட பாருங்களேன், மாதுளம் செடி. அது வந்து ப்ரைவேட் தோட்டம்னு நினைக்கிறேன். உள்ளே போக முடியுமான்னு தெரில.
இந்த ஏரியா வரைக்கும் இருக்குது எப்படிதான்
ஆமாம், ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் முக்காக இருக்குது, பறிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
படிச்சாங்க படிச்சுட்டாங்க.
ஓகே ஓகே, அங்கங்கே இதெல்லாம் வந்து பறிக்காமல் இருக்குது. ஓகேங்களா? ஃபுல்லாக ரோஸ் தான். வாங்க அது வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம்.
வா வா, பார்த்து வா. கீழே பார்த்து கீழே பார்த்து.
பட் இங்கே நடக்கிறதாங்க கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே, பார்த்து வா.
ஓகேங்களா? கேர்ஃபுல்லாக நடக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி தான் நடக்கணும். தெரியுதுங்களா? ஃப்ளவர் ரோஸ் எப்படி தெரியுது பாருங்கள், செமையாக இருக்கா? ஃபுல்லாக கண்ணு கெட்டின வரைக்கும் ரோஸ் தாங்க. சூப்பராக அழகாக பூத்துருக்கு. வாவ், செம செம செம.
ஷூட்டிங்.
அப்படியா? ஆ, ஷூட் பண்ணுறாங்க போல். ஓகேப்பா, இது முள்ளாக இருக்குது. ஓகேப்பா, இங்கே கொஞ்சம் நீங்கள் வாங்க. இங்கே முள்ளாக இருக்குது. இதில் இது பண்ணி ஒராசி போக வர முடியல. என் கையை பிடிச்சிட்டே வாங்க.
ம் ஓகே. ம் போங்க திரும்பி. ஓகேவா?
ம்
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பூ.
ஓகே. ம்
உங்கள் தலை பார்த்தேன்.
அந்த கடையில் நடந்து போ. ம் அந்த கடையில் நட.
ம் ம் செம்மையாக இருக்குங்க.
இந்த அங்கெல்லாம் பூரா இருக்கு பாரு. இந்த கடையில் நட, இந்த கடையில் நட.
எப்படி இருக்குது பாருங்க. ஓகேங்களா? இந்த கட்டியில் மாற்றிப்போம். இங்கே விழுந்தாலும் கீழே விழ தேவையில்ல. எப்படி இருக்கு? செல்லம் நில்லுங்க. நல்ல ஜில்லுன்னு காற்று, சூப்பராக ரோஜா பூவு வாசம் அடிக்குது பாருங்க. ஐயோ செம்ம வாசங்க. இன்னும் இங்கே பறிக்கல போல, அவ்வளோ ரோஸ் இருக்குது. ரோஜா பூந்தோட்டம், காதல் வாசம், காதல் வாசம், இதழெல்லாம் மௌன ராகம், மௌன ராகம், ஒவ்வொரு துளியிலும் தேன் துளி சாயுதே, பூவெல்லாம் பூவெல்லாம் பனிமழை பெய்யுதே, உன் காதல் கதையை கொஞ்சம் சொல் சொல் என்றது. இந்த இடத்த விட்டு போக மனசு வருமா பாருங்க. செம்மையா இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? ஐயோ அப்படியே வாசம் வந்து அப்படியே அப்படியே இன்னும் அப்படியே உள்ளே என்ட்ரு ஆனோடனே, அந்த ரோஜா தோட்டத்துக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே வாசம் செம்மையாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அழகாக இருக்குது. கிட்ட போய் பார்ப்போமா? பட் இங்கே இருக்கிற லீஃபெல்லாம் பாருங்களேன், இங்கே இருக்கிற ரோஜா செடியெல்லாம் பாருங்களேன். இந்த ரோஸில் இருந்து தான் வந்து இதெல்லாம் தயாரிக்கிறாங்கப்பா.
Rose water.
Rose water and fragrance, இந்த சென்ட்டு இதெல்லாமே தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ரோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பர்ஃபெக்ட் சீசன் என்ன தெரியுமா? இந்த மாதிரி ரோஸ் பிளாசம் ஆகிருக்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா பர்ஃபெக்ட் சீசன் வந்து ஏப்ரல். ஓகேங்களா? ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளே வாங்க. 10ஆம் தேதியில் லாஸ்ட் டைம் 10ஆம் தேதி வந்தோம். இன்றைக்கி 9ஆம் தேதி வந்திருக்கோம். லாஸ்ட் டைமும் அதே மாதிரி நல்லா சூப்பராக ஃப்ளவர்ஸ்லாம் பிளாசம் ஆகிருந்தது, ஃப்ளவர் எல்லாமே. ஸோ அந்த 10ஆம் தேதி அந்த மாதிரி டைம் வந்து பர்ஃபெக்ட் டைம். ஓகேங்களா? சம்டைம் மொட்டாக இருக்கும். நீங்கள் இயர்லியாக வந்தால் மொட்டாக இருக்கும், லேட்டாக வந்தீங்கன்னா பறிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அது ரெண்டும் இல்லாமல் இந்த மாதிரி அழகாக பர்ஃபெக்டாக அழகாக பூத்துருக்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா இது அதாவது சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து பறிச்சிட்டு இருப்பாங்க. சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா முக்கா இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டான ஒரு பர்ஃபெக்ட் டைம்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி. ஓகேங்களா? லாஸ்ட் டைம் வந்து ஏப்ரல் 10 அன்னைக்கு வந்தேன். இதே மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி வந்து ஏப்ரல் 9. ஓகேங்களா? ஏப்ரல் 1 to 2 வீக்குள்ளே வாங்க. சூப்பராக அழகாக வந்து நீங்கள் ரோஸ் வந்து பிளாசம் ஆகிருக்கிறத பார்க்கலாம். இது என்ன மரம் தெரியுமாங்களா? இந்த பழம் பழுக்குமே, அது பேர் என்னப்பா? என்ன பழம் அது? ப்ளம்ஸா? This is one of the plums.
ம் ப்ளவுஸ் பழமா இது?
Okay, ஆமாம்மா. இதுவும் வந்து உங்களுக்கு செப்டம்பர் மாதம் தான் காய்க்கும். இங்கே பாருங்க, மாட்டிக்க போகுது. எங்கே காய் காட்டுறேன், பிஞ்சு இருக்குமே, நிறைய பிஞ்சு விட்டுருக்குமே. பிஞ்சு விட்டுருக்கா? ஃபிக்கு மரம் தானேப்பா இது? ஃபிக்குன்னு சொல்லுவாங்களா இல்லை ப்ளம்ஸு சொல்லுவாங்க? ஃபிக்கு கிடையாது, ப்ளம்ஸ் I think. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் பழம் பழுத்தா. இதோ பாருங்க, எஸ் சி, அழகாக வந்து ப்ளம்ஸ் எல்லாம் வந்து காய்ச்சிருக்கு. இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இதுதான் ரோஸ் தான். அது வந்து செப்பரேட் தோட்டமாப்பா? மூடிட்டாங்களா என்ன? அந்த வழியாக வருவோம்ல அதுக்கு முந்தையே.
அப்படியே வரலாம், அப்படியே இன்னும் தான் இருக்குல்ல அப்படியே.
அப்படியா? ஓகே.
அது கொஞ்சம் உனக்கு இது அங்கேயே இறங்கி நம்ம அங்கே.
ஆமாங்க, அழகாக இருக்குல்ல. நான் வந்து இந்த ஃப்ளவர்ஸ் வந்து எதுக்கு பண்ணுவேன்னா, அந்த ஃபேஸ் பவுடர் யூஸ் பண்ணுறதுக்கு. பூத்ததாக மட்டும் பறிங்க.
இது போட்டு தானே?
ம், எனக்கு ஒன்று பறித்து என் தலையில எடுங்க, அப்போ தான் ஹேர் பின்னில் இது பண்ணுவோம்.
முள்ள
முள், ஆனால் முள் இருக்குதுங்க இந்த ரோஸ்லலாம் வந்து முள் இருக்குது. Thank you, it's okay.
முள் இருக்குது பாரு.
நான் ஹேர் பின் குத்தி இது பண்ணேன்.
முள் இருக்குது பாரு.
இவ்வளோ ரோஜா தோட்டம் வந்ததில்ல, நான் வந்து ரோஸ் வச்சுக்கலன்னா அது இந்த ரோஜாவுக்கே அழகு இல்லை இல்லையா?
ஒரு ரோஜாவே,
ம், அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க, கவிதையை சொல்லுங்க.
ஒரு ரோஜாவே ரோஜா பூ வைக்கிறது அச்சுக்குறி.
ம் ம், இவரை கவிதை சொன்னா இப்படி தான் போட்டு.
ம் ம்
மருதாணி செடியாப்பா அது? நான் ஹேர் பின் எடுத்துகிட்டு வந்தேன். இவ்வளோ ரோஸ் பாருங்க, ரோஸு. ஓகேங்களா? This is the perfect time. ஓகேங்களா? ரோஸ் வந்து கார்டன் பார்க்க வரீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அந்த ஏப்ரல் மந்தில் வாங்க. ஏப்ரல் 10 அந்த இதில் வந்துட்டிங்கன்னா ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா அழகாக பிளாசமாக இருக்கும், பார்க்கலாம். அட் the same time வந்து சம்டைம் வந்து கொஞ்சம் இயர்லியாக வந்தீங்கன்னா மொட்டாக தான் இருக்கும்.
வந்து பூத்துருக்காது. கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா எல்லாம் பறிச்சிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து விசாரிச்சுட்டு கரெக்டாக எப்போ பிளாசம் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே வருவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பிங்க் கலர். நான் கூட பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன் ரோஜா தோட்டத்துக்கு வர்றதுனால.
ஸோ இனிமேல் யாராவது ரோஜா தோட்டத்துக்கு வந்தால் பிங்க் கலர் ட்ரெஸ்ஸே போட்டுவாங்க.
ஏன் நான் வந்திருக்கேன்.
அப்போ தான் நீங்கள் ரோஜா வச்சுக்கோ, பழைய பழைய சினிமா நடிகை மாதிரி வச்சுக்கோ.
இங்கே இப்படி வச்சுக்கவா? அது எனக்கு செட் ஆகாது.
ம்.
ரோஸ் பறித்து அப்படியே ரோஸை பறித்து அப்படியே தலையில் வச்ச பிறகு தான் எனக்கு வந்து அப்படியே மனசு திருப்தியாச்சு.
ஜபலத்திற்கு வந்த இதுவே மனசு நிறைஞ்சு போச்சு.
ஆமாம், அதுக்கு தானே வந்தோம். ரோஸ் கார்டனை பார்க்கறதுக்கு தான் வந்தோம். அப்புறம் ரோஸ் இல்லைன்னா மனசு கஷ்டமாயிடும். So I am always happy. என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பூ பறிக்கிறாரு. ஓகேங்களா? பார்த்துப்பா, உங்களுக்கு வந்து ரோஸ் குத்திட போகுது கையில், பார்த்து. ஓகேங்களா? பார்த்து பறிங்க. நான் வந்து அப்படியே இந்த ரோஸ் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா வந்து காஞ்சோன்னு வச்சுக்கிங்களேன், அது வந்து இந்த பிரியாணி மசாலா இருக்குது பார்த்தீங்களா, ஹைதராபாத் பிரியாணிலாம் பண்ணும்போது ரோஸ் வாட்டருக்கு பதிலாக வந்து இதை யூஸ் பண்ணுவேன். அதுமாரி இந்த ஃபேஸ் பவுடரு, நம்ம நேச்சர் ஃபேஸ் பவுடர் வந்து தயாரிப்புள்ள அந்த பச்சை பயிறு மாவு இதெல்லாம் போட்டு, ஸோ அதுலேயும் வச்சு ஆட் பண்ணுவேன். ஒரு செம்ம வாசனையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃப்ளவர் வச்சு தான் வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரெக்ரன்ஸு சென்ட்டு, அதாவது ரோஸ் வாட்டரு தயாரிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சென்ட்டு கூட இதில் தயாரிக்கிறாங்க இல்லை விக்கப்பா? ரோஸ் வாட்டரும் தயாரிக்கிறாங்க, சென்ட்டுமே தயாரிக்கிறாங்க. அப்புறம் இவ்வளோ ரோஸ் இருக்குதுல்ல, சூப்பராக செய்ய வேண்டியது தானே. ஆனால் பாலைவனத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ரோஜா தோட்டம் வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? ஓகே, அந்த அளவுக்கு வந்து இங்கே அக்ரிகல்ச்சரை வந்து வளர்த்துருக்காங்க.
பாருங்க,
வரும்போது சிசர் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
டக் டக்குன்னு எடுத்து போட்டு வேணால் ட்ரை பண்ண ஒரு நாளைக்கு பூ எடுத்து போட்டுருவாங்க மரத்து முடி.
டக் டக் நான் வேணால் ட்ரை பண்ணவா? அப்படியா?
ம் சரி, இதை பேசிக்கலாம், பார்த்துக்கலாம். நீ எடு.
அவன் தோட்டத்தில் பறிச்சா தானே சின்னவ. என் வீட்டுக்காருக்கு என்ன கல் குத்து, இது குத்து தான், முள்ளு குத்து தான்.
கஷ்டமாக இருக்குது.
இன்னமும் நிறைய மொட்டுக்கள்லாம் இருக்குது. அடுத்த வாரம் பூக்குன்னு நினைக்கிறேன். பறிக்காம தானே வச்சுருக்காங்க, நம்ம பறிப்போம். ஆமாம்ப்பா, முள்ளு குத்துது. சும்மா ஒரு 10 பூ பறிப்போம், அவ்வளோதான்.
আর দোয়া করেন আলমগীর ভাইয়ের ঘরে কাজ ধরছি।
கொஞ்சமாக பூ பறிச்சேங்க, அவ்வளோதான். இவ்வளோதான் போதும். ஒரு 10-15 பூ இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
இந்த சைடில் இருக்க ஃப்ளவர்ஸ் எல்லாமே பறிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் அடுத்த வாரத்தில் அது மலர்ந்துருமா, பிளாசம் ஆகிடுமா. இங்கே இனிமேல் தான் பறிப்பாங்களாம். அந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக தான் பறிப்பாங்களாம். அப்படியே வாங்க, செமையாக இருக்கு பாருங்க. வாவ், தண்ணி பாருங்களேன், எவ்வளோ அழகாக பாசனம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆமாம், இந்த மலையிலலாம் தேக்கி வச்சுருந்தாங்க இல்லையா அந்த வாட்டர். இது வந்து ப்ளம்ஸ் மரங்க. ஓகேங்களா? ப்ளம்ஸ் மரம். இது வந்து கேட்டு போட்டிருக்காங்க இந்த ரோஜா தோட்டத்துக்குள்ளே போகாமல். பேக்கில் இருக்கிற ரோஜா தோட்டம் தான் பெரிய தோட்டம். இன்னும் இதுக்கு இன்னும் வேலி போடலை. இன்னும் வர நாட்களில் வந்து இங்கேயும் வேலி போட்டு உள்ளே என்டர் பண்ணுவாங்களான்னு தெரியல. என் ஹஸ்பண்ட் அங்கே இருந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அங்கே பார்த்தீங்களா, அங்கே வந்து ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃப்ளவர் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வரும்போது ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ தான் வந்து எடுத்து வைக்கிறாங்க. இங்கே பாருங்களா, வாட்டர் சவுண்டு கேட்குதா? ஓகேங்களா? வாட்டர் சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது.
ஒவ்வொரு இடமா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தண்ணி
ஆமாம் ஆமாம். நம்ம இது பாருங்க, இங்கே முதல்ல பாஞ்சிட்டு இருந்தது, இங்கே அடைச்சிட்டு இங்கே பாருங்க தண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இதை பாருங்க, சி இங்கே பறிச்சுட்டாங்க. இங்கே எங்கே இது இருக்குன்னு கேளுங்கப்பா.
இது
ரோஸ் வாட்டர் தயாரிக்கிற ஃபேக்ட்ரி எங்கே இங்கே இங்கே பார்த்தாச்சு, ரீல்ஸும் போட்டாச்சு.
அந்த பக்கமாக பார்த்தோம்ல,
நாம் இப்போ கிளம்ப போகிறோம்.
கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. ஓகேங்களா? வாங்க வாங்க. இங்கே இன்னும் நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு ரோஜா தோட்டம் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து ஃபிக்கு ட்ரீ. ரோஜா தோட்டத்தை விட்டு போக மனசே வரலைங்க. ஆனால் டைம் ஆகுது, அதனால் கிளம்ப வேண்டியது இருக்குது. அப்படியே பார்த்துட்டே கிளம்புவோம் வாங்க. நிறைய இடத்துல இருக்குங்க. ஓகேங்களா? ரோஜா தோட்டம். அந்தாண்டு தெரியுது வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழ மரங்கள். அங்கே தெரியறது வந்து அல் அயன் வில்லேஜ், பழங்கால வில்லேஜ்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்கணும். பட் போதுமான அளவு நடக்கிற போதுமான அளவுக்கு இருக்குது ஸ்பேஸு. பட் கீழே பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கும். தண்ணி இங்கே பாய விட்டுருக்காங்க. நாங்கள் போகும்போது தண்ணி இந்த சைடில் பாயலை, கரெக்டு தாங்களே? இல்லை விக்கேப்பா, தண்ணி இப்போ இந்த சைடு பாய விட்டுருக்காங்க போல்.
வரும்போது பாஞ்சிட்டு இருந்தது, அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்கள்.
ஸ்டாப் பண்ணிட்டு அங்கே அங்கே
ஃபுல்லாக ரோஜா தோட்டம் தான். இங்கே வந்து பாருங்களேன், இங்கே நல்லா ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்குது. அந்த சைடில் கொஞ்சம் பறிச்சுட்டாங்க, இங்கே சரியாக பறிக்கல. இப்படியே இறங்கி கூட போகலாம். நம்ம கீழே இறங்கி கூட பார்க்கலாம். அதை இங்கே இருக்குங்க ஃப்ளவர்குள்ளெல்லாம் நம்ம போய் உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் பூச்சி கடிக்கும், குத்தும். சரி போய் பார்ப்போம். பூந்தோட்டம் குத்துதுங்க, நிறைய முள் இருக்கா? வாங்க வாங்க, நான் இங்கே தான் போகிறேன்.
ஆ மட்டுமா உங்கள் பேங்க் மட்டுமா?
ஆ வாங்க, நம்ம ரெண்டுமே எடுத்துருவாங்க. நம்ம காரை எங்கே திரும்ப விட்டுட்டு வந்திருக்கோம்? மேலே விட்டுட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே இங்கே இருக்கிறியா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா ரோஜா தோட்டம். ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம கீழே போனோம்னா அங்கேயும் ரோஜா தோட்டம் இருக்குது. அப்படியே அதுவும் பார்த்துட்டு வந்துடலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஐயா
அந்த படியில் ஏறி போகணும். மாதுளை அது வழியாக போகலாம்.
பாய் ஓகே, அவர்கிட்ட கேட்போம். அதான் this door is open கேட்போம் அவன்கிட்ட.
அந்த கேட்டு open ஆகிருந்தா. அதான் சொன்னேன்னே, இது வந்து ப்ரைவேட் தோட்டம்.
It is gate is open. அது கூட இறங்கி எல்லாம் வராங்க. ஓகேவா?
ஆமாம் ஆமாம், அவங்க ஒன்றும் பார்க்கல அதை, அது ப்ரைவேட்டு.
ஒரு ஆ
ஓகேங்களா? இங்கே இருக்கிற ரோஜா தோட்டம்லாம் ஃபுல்லாக ப்ரைவேட்டு. உங்களுக்கு வந்து எல்லாமே காம்பவுண்டு போட்டு வச்சுருக்காங்க. மாதுளம்பழ தோட்டத்துலேயும் பாருங்களேன், கேட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. உள்ளே போக முடியாது. ஓப்பன் பண்ணியிருந்தால் உள்ளே போகலாம், பட் ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க.
பார்த்து மட்டும் நான்
வழியாகவும் வராங்க பாருங்களேன். இந்த ட்ரெக்கிங்லாம் வந்து லைக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரோஸ் கார்டனுக்கு வரும்போது இந்த ட்ரெக்கிங் வழியாக தான் வந்தேன். அந்த வீடியோ கூட வந்து ஃபஸ்ட்டு வீடியோ அதுதான். அதனால் லாக் பண்ணி தான் இருப்பாங்க. அதான் நான் சொன்னேன், இந்த ரோஸ் கார்டனுக்கு வரலான்னு பார்த்தோங்க. பட்டு ஃபுல்லாக லாக் ஆகிருக்குது. ப்ரைவேட் தோட்டம் இது வந்து மாதுளம்பழம் தோட்டம். அப்படியே நம்ம போயிடலாம் வாங்க. நிறைய இருக்குங்க ரோஜா தோட்டம். அங்கங்கே வந்து இதுவாக போட்டுருப்பாங்க. நல்லா வெயில் அலைஞ்சிட்டு வந்ததில் ஒரு மாதிரி ஃபேஸ்லாம் சிகப்பாயிடுச்சு. தண்ணி
It is written.
Virgin olive oil.
Virgin olive oil, white rose water.
இது ஹனியா? Red rose water. Okay, இப்படி தான்ப்பா ரோஸ் வாட்டர் இது பண்ணுவாங்க. அதுதான் இவங்க தான் sale பண்ணுறாங்க.
Is there factory inside? Rose water factory is there?
No, factory is another village.
Yeah, that side.
It's El Arco. Yes, El Arco.
How much this one?
Yeah, I think I hear.
700 peso.
Oh, 700
700 You want?
Elle est belle, Chawki, ramène l'argent.
ப்ரைஸா? வச்சுக்கவா?
Chico.
Ah,
Okay, give me one for me.
Okay, we'll make it fresh food.
Yes.
Okay
Vas-y. Qu'est-ce qu'on dit?
Welcome.
C'est beau comme ça.
okay, very nice.
Good. Chawki?
Okay okay. உங்களுக்கு இந்த மாதுளம்பழத்தில் செஞ்சு வேணால் கொடுப்போமா? இங்கேயும் ஒரு தோட்டம் இருக்குங்க. ஓகேங்களா? ரோஜா தோட்டம் இருக்குது, அதையும் அப்படியே பார்த்துட்டு போகலாம். இங்கே எப்படி இருக்குது பாருங்க. வா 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 வா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயம் இல்லாமல் இறங்கி நடக்கலாம். இல்லை, ஃப்ரீயாக இருக்குது தோட்டம் இல்லை, இதனால ஃப்ரீயாக இருக்குது, செமையாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்கு உள்ள தோட்டம் தானே.
இங்கே தானே நீங்கள் இந்த
அங்கேருந்து பார்த்தோம்ல, அதான் மேலே இருந்து பார்த்தோம்ல.
ம் எஸ் எஸ் எஸ், அதே தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே ரோஸ் வந்து பறிக்கலை, பயங்கரமாக வந்து பூத்துருக்கு. அப்படியே வாசங்க, அப்படியே அவ்வளோ வாசமாக இருக்குது. ஆ பார்ப்போம், பெரிய கார்டனு. இந்த செடி இப்போ பறிச்சிட்டாங்க. இங்கே ஸ்டார்டிங்கில் இங்கே பறிச்சிட்டாங்க, அதெல்லாம் பறிக்கலை. இதுவும் தோட்டம் தான். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. என்னப்பா கோழி கூவுது? எல்லாம் ஃபுல்லாக பறிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே இந்த சைடு பாருங்களேன், அப்படியே பறிக்காமல் அப்படியே வச்சுருக்குறாங்க. ஐயோ அழகாக இருக்குது.
நாளைக்கு பறிப்பாங்க.
எப்போ பறிப்பாங்கன்னு தெரியலையே. இல்லைன்னா நானே பறிச்சிடுவேன் போல இருக்கே.
நாளைக்கு இதை பறிப்பாங்க. அதுக்கு பறிக்க போய் அப்படி பறிச்சு பறிச்சு வரும்போது ஒவ்வொரு ஏரியாவை பூத்துன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
அப்படியே இங்கே மொக்கா இருக்குது,
ஆமாம் ஆமாம். இப்போ இங்கே மொட்டு விட்டு இருக்கிறதெல்லாம் இதை பறிச்சோன்னா இதாகிடும்.
பூத்ததெல்லாம் பறிச்சிருவாங்க நாளைக்கு இங்கே.
ஆ எஸ் எஸ்,
அப்புறம் இங்கே மொக்கெல்லாம் அப்புறம் இதாகும்.
அப்படிதான் நீட்டுக்கு இருக்குதுங்க. ஓகேங்களா? எண்டு வரைக்கும் போகுமா? வாங்க. அங்கெல்லாமே எல்லாமே ரோஜா தோட்டம் தான் போட்டிருப்பாங்க. இது எண்டு தான். ஓகேங்களா? நான் சொன்னால இந்த பயிரிட்டுருக்காங்கன்னு, அது பயிர் நல்லா காற்று.
அவ்வளோதானே.
அதுதான் அவ்வளோ. உள்ளே போகணுன்னா போய் பார்க்கலாம். பட் நம்ம தான் அங்கேயே நல்லா பார்த்துட்டோம். ஓகேங்களா? அழகாக இருக்குது பாருங்க, வாசமாக இருக்குது. No problem.
இந்த மாதிரி தலையில் வச்சுக்கிற அந்த ஃப்ளவர் கிளிப் வந்து அவங்களே செஞ்சு தராங்க. 700 பைசா. ஓகேங்களா? என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கொடுத்துருக்குறாரு, வாங்கி வச்சுக்கோ நீனு. அழகாக இருக்கா? செம்ம காத்தடிக்குதுங்க. சரிங்களா? என்னுடைய கிளிப்பாக இருக்கா? ஃப்ளவர் கிளிப்பு நல்லா இருக்கா? பார்த்துட்டு வந்தாச்சுங்க. அப்படியே இந்த வில்லேஜ் வழியாக போனோம். ரோஸ் தோட்டம்லாம் பார்த்தாச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பசிக்கு தான். ஸோ ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம். ஓகேங்களா? ஓகே, ரோஸ் கார்டன் விளாக் வந்து இதோட முடியுது. ஓகேங்களா? அடுத்து என்ன போகிறோம், அப்படி எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
Thanks for வாட்சிங்.